ஒரு கொடிய விஷம் கொண்ட பாம்பு அப்படின்னு வடிவேலு சார் கூட ஏகப்பட்ட படங்கள் நடிச்ச ஆர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா இந்த முழு வீடியோல பார்க்கலாம். ஆர்த்தி வடிவேலு சார் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 10-15 படங்களுக்கு மேல நடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எதுக்காக வடிவேலு சாரை இவ்வளோ கேவலமா வந்துட்டு சொல்றாங்க? ஒரு முறை ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு ஆர்த்திக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த படத்துல சீனியர் காமெடியனா நடிச்சது வடிவேலு சார் தான். அந்த படத்துல வந்துட்டு ஆர்த்திக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுல நடிச்சு காட்ட சொல்லும் பொழுது முன்னாடி வடிவேலு சார் வந்து சூப்பர் மாஸ் செம்மையா நடிக்கிற பின்ற அப்படின்னு பாராட்டியிருக்காராம். ஆனா அப்படியே ஆர்த்திக்கு பின்னாடி போயிட்டு இயக்குனர் கிட்ட போயிட்டு ஆர்த்தி என்னை விட ரொம்ப நல்லா நடிக்கிறா, அதனால எனக்கு ஸ்கோப் இருக்காது, இந்த படத்தை வந்து ஆர்த்தியை தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாம வடிவேலு சாரே சொன்னதுனால ஆர்த்தியை படத்துல இருந்து தூக்கிட்டாங்களாம். இப்படி 1-2 படங்கள் இல்லை, ஏகப்பட்ட படங்கள்ல வடிவேலு சார் சொல்லி ஆர்த்தியை படத்துல இருந்து தூக்கியிருக்காங்களாம். எல்லாத்துக்கும் மேல அவங்களுடைய கணவர், ஆர்த்தியோட கணவர் கணேஷ் இருக்கார்ல, ஸோ அவர் வந்துட்டு ஒரு படத்துல போயிட்டு கமிட் ஆயிட்டு மேக்கப்லாம் போட்டதுக்கு அப்புறமா கூட வடிவேலு சார் வந்துட்டு சொல்லி அவர் அந்த படத்துல இருந்து எடுத்திருக்காங்களாம். இதனால வடிவேலு சாரை ஒரு நச்சுப்பாம்பு அப்படின்னு ஆர்த்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, தனக்கு கீழே இருக்கவங்கள வளர விடவே மாட்டாரு, அடிமையாவே வச்சிருக்கணும்னு பாப்பாரு அப்படின்ற வார்த்தையை ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. இதை ஆர்த்தி மட்டும் இல்ல, வடிவேலு கூட நடிச்ச 90% பேர் வந்துட்டு இதே விஷயத்த சொல்றாங்க. தன்னை தாழ்த்தி மற்றவங்களை சிரிக்க வைக்கிறவர் தான் வடிவேலு, இல்லைன்னு சொல்லல. ஆனா தனக்கு கீழே இருக்கவங்க எப்பாடுபட்டாலும் முன்னாடி போயிடவே கூடாதுன்னு நினைக்கிறவர் தான் வடிவேலு. அவரு தனக்கு கீழே இருக்கவங்கள அடிமையாவே வச்சிருக்கணும்னு நினைப்பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இவ்வளவு விமர்சனங்கள் வந்தும் இது குறித்து இதுவரைக்கும் வடிவேலு சார் வாயத்தை வந்து பேசவே இல்லை. அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் உங்களை பத்தி இவ்வளோ பேசுறாங்க, இது சம்பந்தமா நீங்க கொஞ்சம் பேசலாமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இது வரைக்கும் வடிவேலு சார் இது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட பேசலன்றது தான் ரொம்ப குறிப்பிட்டு பேசணும். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.